Welcome to Intro Tech Tamil YouTube channel. நம்ம சேனலில் லாஸ்ட்டாக வீடியோ வெளியிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கு. இன்றைக்கான ஒரு வீடியோவை பற்றி இங்கே பார்க்கலாம். தமிழக அரசு நிதி அமைச்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் அரசு ஊழியர்களுக்கு பல சலுகைகளை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சலுகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சலுகைகளை தமிழக அரசு ஊழியர்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னா நம்முடைய வங்கி கணக்கை சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாற்றணும். நீங்கள் எங்கே பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாற்றிக்கோங்க. இதுலேயே கோல்டு, பிளாட்டினம் அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுடைய இன்கமுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி தருவாங்க. இந்த ஸ்க்ரீனில், அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய சலுகைகள் எல்லாமே பேங்க் வைஸாகவே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you. இந்த வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பயன்படுத்திக்கோங்க.